தொழுங்க, அதுக்கு பின்னால நான் சொல்லி தர்றதை நீங்க செய்யுங்க, நான் சொல்லி தர்றதை நீங்க செய்யுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அதவஜ்ஜஹு இலைக பிநபியிக முஹம்மதினின் நபியிர் ரஹ்மா. ரஹ்மத்துடைய நபி பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன். அந்த ரஹ்மத்துல்லில் ஆலமீனுடைய பொருட்டினால யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே அவர்களை முன்னோக்கி உன்னிடத்துல நான் கேட்கிறேன், எனக்கு ஷிஃபாவத்தா. உன்னிடத்துல முன்னோக்கினது யார? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள.
இப்போ ஒரு ஆள் பிரார்த்திக்கிறார், அல்லாஹ்விடத்தில் பாவம் செய்து விட்டார். யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் யாரு? இறுதி நபி, ஹாத்தமுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் இறுதியானவர், ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய உற்ற நண்பர், ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர் ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாவை உசுரை விட மேலாக மதிக்கணும், நேசிக்கணும். எங்கட உயிரை விட ரசூலுல்லாஹ் மேல, இதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இப்படி ரசூலுல்லாவை நேசம் கொண்டிருக்கிற நாங்கள் பிரார்த்தனை செய்யும் போது, துஆ செய்யும் போது அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், யா அல்லாஹ், உண்ட நபிட முகத்துக்காக கேட்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னி. இப்படி பிரார்த்திக்கலாமா இல்லையா? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறோம், யா அல்லாஹ், இறுதி தூதர் முஹம்மது நபியினுடைய பொருட்டால் கேட்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னி. இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் கேட்கிறேன், என்னுடைய நோயை குணப்படுத்தி யா அல்லாஹ். அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். யார்கிட்ட கேட்கிறோம்? அல்லாஹ்ட்ட தான் கேட்கிறோம். ஆனால் இறுதி நபியாக ரசூலுல்லாஹ் இருந்தாலும் பிரார்த்தனையில் ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ்வோடு கூட்டு சேர்த்தால் அது இணை வைத்தல். யார்கிட்ட மட்டும் கேட்கணும்? யா அல்லாஹ், நீதான் பாவங்களை மன்னிப்பவன், இந்த பாவத்தை மன்னி என்று கேட்கணும். யா அல்லாஹ், நீதான் என்னுடைய நோயை தந்ததும் நீதான், அதை குணப்படுத்துகிற ஆற்றல் உள்ள ஷாஃபி நீதான், என்னுடைய நோயை நீ மட்டும்தான் குணப்படுத்துவாய், குணப்படுத்தி யா அல்லாஹ் என்று தான் கேட்கணும். ரசூலுல்லாஹுடைய பேரை சொல்லி கேட்டாலே இணை வைத்தல் என்றால் அதுக்கு பிறகு நான் சொல்ல தேவையில்லை. மலக்குமார்ற பேரை சொன்னாலும் சரி, யா அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பொருட்டால கேட்கிறேன், இந்த பாவத்தை மன்னி என்றாலும் இணை வைத்தல். யா அல்லாஹ் அப்துல் காதர் ஜீலானி அவுலியா தங்களுடைய பெயரால் கேட்கிறேன், என்னுடைய பாவத்தை மன்னி என்று கேட்டால் அவர் இணை வைப்பில் தள்ளப்பட்டு விட்டார். நவுது பில்லாஹ், ஷிர்க்குக்குள்ள போய்த்துவார், பெரும் பாவம். அப்ப துஆ என்பது எவ்வளவு சின்ன இபாதத், 5 நிமிஷம் கேட்டுவிட்டு போயிடுவோம். அதுல நாம் சேர்க்கிற ஒரு வார்த்தை எங்களை கொண்டு போய் நரகத்துல தள்ளுமென்றாங்க ரசூலுல்லாஹ். பெரும் பாவங்களில் முதன்மையானது ஷிர்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா பாவத்தையும் நார்ராக்களுக்கு மன்னிப்பானாம், ஆனா ஷிர்க்கு மட்டும் அவன் மன்னிக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரோஷக்காரன். நான் தான் உன்னை படைத்தேன், உனக்கு ரிசுக்கு தாரது நான், உனக்கு உடுப்பு தந்தது நான், உம்மாட வகுத்துல இருக்கும் போது உனக்கு ரூஹ கொண்டு வந்து ஊதுனது நான், உனக்கு கால்கையை தந்தது நான், உனக்கு எல்லாத்தையும் நான் தந்திருக்கும் பொழுதோ என்னோடு சேர்த்து இன்னொருவரை நீ கூட்டாக்கினாயா, முடிஞ்சு கதை.
1000 தொழுகை தொழுதாலும் தூக்கி எறிவன் அல்லாஹ் மௌத்தில் எடுத்து ஓடும். நோன்பு விடிய விடிய நோன்பு குடிச்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த பூமி அளவு இபாதத்தோடு ஒருவர் மறுமையில வந்தாலும் இவர ஃபைலை செக் பண்ணுங்க அல்லாஹ் சொல்லுவான். இவர ஃபைல் எடுங்க, இவர ஃபைலை பாருங்க, இந்த தர்காக்கு போய் அவுலியாட்ட பிரார்த்தித்திருக்கிறார் எழுதப்பட்டிருக்கு. எதுவும் அல்லாஹ்வுக்கு மறையாது. நீங்க பொய் சொல்லலாம், யா அல்லாஹ் நான் தர்கா பக்கம் போனதே இல்லை, நான் அவுலியாட பெயரை சொல்லி கேட்டதே இல்லை, பொய் சொல்லலாம். அல்லாஹ் படம் போட்டு காட்டுவான் பாருங்க, அவனுக்கு தானே எல்லாம் முடியும். அல்லாஹ்வுக்கு எல்லாம் ஏழுமா இல்லையா? ஃபஆலுல் லிமா யுரீத், நாடியதை செய்பவன். யௌம துபுல சராயிர், இரகசியம் எல்லாம் வெளிப்படுகிற நாள் மறுமை நாள் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க என்னத்தை ஒளிச்சு இந்த உலகத்துல செஞ்சு 50 பேர கண்ணுக்கு நீங்கள் ஒன்றை மறைத்திருந்தாலும் அல்லாஹ் நாளை மறுமையில் அதை வெளிப்படுத்துவார். என்ன பாருங்க, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இத்தனை செகண்ட்ல இந்த அவுலியாட்ட பிரார்த்திட்டு இருக்கீங்க அப்படியே ரெக்கார்ட் போட்டு காட்டப்படும், தப்பே இல்லாது. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவ்வளவையும் உங்களுக்கு தந்த அல்லாஹ் அவனோடு நீங்கள் இணை வைப்பதை கூட்டு சேர்ப்பதை கடுமையாக கண்டிக்கிறான். அது பெரும் பாவம், அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். மௌத்துக்கு முதல் நாங்க திருந்தி அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க தேடி ஷிர்கிலே இருந்து விடுபடாவிட்டால் மௌத்துக்கு பிறகு எங்களுடைய நிலைமை மறுமையில நிரந்தர நரகம். அல்லாஹ் என்னை உங்களையும் பாதுகாக்க. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், எங்கட பிரார்த்தனையில ஒரு அவுலியாவுடைய பேரை சொல்லியும் நாங்கள் பிரார்த்திக்க முடியாது. ஏன்? அவர் ஒரு சாதாரண மனிதர். அந்த நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கட நபிக்கே கொடுக்கல் என்றால் எந்த ஒரு அவுலியாவை கொண்டும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க முடியாது.